90ல் 8, அத்தியாயம் 90ல் 8. அந்த ஒன்றாவது 90ல் 1லேருந்து நம்ம தொடர்ந்து அந்த வசனங்கள் என்ன பேசுகிறது அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வர்றோம். வேதம் என்று சொல்லிட்டாலே ஒரு மனிதனை துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் அதை மனிதனை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக வேதம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வேதம் மனசுக்கு சாதகமாக இருக்கின்றதா பாதகமாக இருக்கின்றது சொன்னால், கெட்டவர்களுக்கு அது பாதகமாகவும் நல்லவர்களுக்கு அது சாதகமாக கண்டிப்பாக இருக்கின்றன. எப்படியெல்லாம் அது பேசுகிறது என்று சொன்னால், மனிதன் எங்கெல்லாம் தவறுகிறான், எப்படியெல்லாம் தவறுகிறான், தன்னுடைய வாழ்க்கை வழிமுறைகளை அவன் எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான் என்பதற்கு உண்டான அவன் எண்ணும் எண்ணத்துக்கு சரியாக இருந்தால் அதற்கு உண்டான சரியான பதிலையும், அவன் எண்ணும் எண்ணம் தவறாக இருக்கின்றன அதற்குண்டான பதிலையும் வேதமானது கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இப்போ அதற்கு சில படைப்புகளிலிருந்து சில உதாரணங்களை சொல்லுகின்றான். ஒன்று மறைவானது, ஒன்று வெளிப்படையானது. இப்போ அத்தியாயம் 90ல் 8. அந்த 90ல் 8 நம்முடைய உறுப்புகளை பற்றி பேசுகிறது. நாம் அவனுக்கு இரண்டு கண்களை நாம் ஆக்கவில்லையா? அவனுக்கு நாம் இரண்டு கண்களை நாம் ஆக்கவில்லை என்று சொல்லும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த இரண்டு கண்களை தான் நாம் பார்க்குறோம், படைக்கப்பட்ட அந்த பொருளை தான் பார்க்குறோம். அப்போ இறைவன் சொல்றான், ஒன்று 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 துணையாக இருக்கின்றது, ஒன்று ஒன்றுக்கு சாட்சியமாக இருக்கின்றது என்று சொல்லும்போது அவன் இரண்டு கண்களை அவன் நம்மளுக்கு குறிப்பிடுகின்றான். சரி, பிறர் கண் இல்லாதவங்களுக்கு என்ன செய்ய, வாய் பேச முடியாதவங்க என்ன செய்ய, காது கேட்காத என்ன செய்ய அப்படின்னு சொன்னால் இறைவன் சொல்லுகின்றான், குருடர்களை நீங்கள் விட்டு விடுங்கள், அவர்கள் மீது குற்றம் இல்லை. குருடர்கள் மீது, குறை இருப்பவர்கள் மீது எந்த ஒரு குற்றமும் அவர்களுக்கு கிடையாது. நீங்கள் கண்களை கொண்டு பார்க்கும்போதுதான் உங்களுடைய மனமானது அதை அபகரிக்க நினைக்கின்றதா, அது வேண்டாம் என்று போகிறதா? உன் கண்களால் பார்க்கிறதுனால ஒரு பொருளை அடுத்த ஒரு பொருளை கண்களாக பார்க்கிறேன், வேறொரு பொருள் நம்முடைய பொருள் இல்லை என்று தெரிகிறது, அதனால் கண்களால் பார்க்கிறேன். உங்கள் மனம் என்ன சொல்லுகிறது? அதை அபகரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறதா, இல்லை என்று சொன்னால் அது நமக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறதா? அந்த இரண்டு நிலைப்பாடு. இதே போன்று இரண்டு கண்களை நாம் ஆக்கவில்லை என்று சொன்னால், நீங்கள் இரண்டு கண்களை கொண்டு பார்ப்பது ஒரு பொருளை தான் பார்க்குறீங்க, ரெண்டு பார்க்கறது ஒன்றுனா ஒன்று தான், இரண்டுனா இரண்டு. இப்படி அளவுகள் கரெக்டாக இருக்குதா? அங்கே இருக்கக்கூடிய பொருளுக்கும் உங்களுடைய பார்க்கக்கூடிய பொருளுக்கும் ஒரு தெளிவாக இருக்கின்றா? கண்டிப்பாக தெளிவாக இருக்கின்றது. அது ஒரு பொருள் இரண்டு பொருளாக காமிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய கண்ணுடைய குறைபாடை நம்ம கண்டுபிடிக்க முடியும். எனக்கு ஒரு மங்களாக இருக்கின்றது, ஏன்னா ஒன்று எனக்கு இரண்டாக தெரிகிறது என்று சொல்லுவாங்களே தவிர இரண்டு ஒன்றாக தெரியுதுன்னு சொல்ல மாட்டாங்க. இரண்டு நான்காக தெரியும். நம்முடைய பார்வை குறைபாடுகளாக இருந்தால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்முடைய பார்த்து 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 பழகி போன அந்த பழக்கத்துக்கு அனுபவங்களுக்கு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவன் இரண்டு கண்களை ஆக்கவில்லை, இரண்டும் ஒரு பார்வையை நோக்குகின்றது. ஆனால் அகம் என்று சொல்கிறான். ஒன்றை பார்க்குறீங்க, ஆனால் பார்த்தவுடன் மனசில் ஆசை கொள்றீங்களா, அதை வெறுக்கிறீங்களா, அது வேண்டாம்னு நினைக்கிற நம்முடைய உள்ளம் உங்கள் உள்ளம் பேசுவதை அது பார்க்கின்றான். அப்போ உள்ளமும் பார்க்கின்றது. ஒரு பொருளை பார்க்குறீங்க, அது நல்லதா கெட்டதான் தெரியல, கண்ணுடைய பார்க்க கவர்ச்சிக்கு அது அழகாக இருக்கின்றது, கவர்ச்சியாக இருக்கின்றது, அழகாக இருக்கின்றது அப்படிங்க உடனே வாங்கிடுவோமா என்று கேட்டால் நம்முடைய கைகளால் தொட்டு பார்க்குறோம். கைகளால் தொட்டு பார்த்து அந்த பொருள் பயன்படுத்துவதற்கு தகுதியானது தானா என்று நம்ம வந்து பார்த்து வாங்கணும். இன்னைக்கு நெட்டில் ஆர்டர் போடுறாங்க, எவ்வளவு ஏமாற்றப்படுகிறது தெரியுமா? எவ்வளவு பொருள் பார்ப்பது ஒன்று, அதை போன்று ஒன்று, காமிப்பது ஒன்று, அதை போன்று ஒன்று அனுப்புவது ஒன்று, பார்ப்பது ஒன்று, நம்ம அனுபவிப்பது ஒன்று, கேட்பது ஒன்று, கொடுப்பது ஒன்று. அளவில் மோசங்கள். எதை கேட்கிறோமோ நியாயம் இல்லாமல் செய்யக்கூடிய செயல்பட நம்ம பார்க்குறோம். ஆனால் எந்த பொருளை நீங்கள் பார்த்தீர்களோ, எதை நீங்கள் கண்ணாக பார்த்தீர்களோ, எதை நீங்கள் அறுத்தீர்களோ அதை நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் உண்ண வேண்டும். எதை நீங்கள் அறுத்தீர்களோ அதை நீங்கள் உண்ண வேண்டும். எதை நீங்கள் பார்க்கின்றீர்களோ அதை நீங்கள் வந்து என்ன பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி தொட்டு பார்த்தோம்னா நம்முடைய உணர்வுகள் பார்த்ததை கடந்து நம்ம தொட்டு பார்த்த ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் சொல்லுவாங்க, கண்ணு இருக்க நீங்கள் பார்த்தீங்களா? கண்ணால் பார்த்தேன், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கின்றது, ஆனால் தொட்டு பார்த்தேன், அது நான் பயன்படுத்துறதுக்கு உண்டான பொருளாக இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தரம் அதில் இல்லை அப்படின்னு நம்முடைய பார்க்க உணர்வுகள் அதிலும் உங்களுக்கு என்ன இருக்குது, ஒரு பார்வையில் இருக்கின்றது. அதே போன்று உள்ளம் ஒரு பார்வையாக இருக்கின்றது, வெளிப்புறமான ஒரு பார்வையாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த இரண்டு கண்களை நாம் ஆக்கவில்லையா? அப்படிப்பட்ட அந்த இரண்டு கண்களை நாம் கொடுத்திருந்தும் ஏன் தவறு செய்கின்றீர்கள்? ஏன் பொய் பேசியிருக்கின்றீர்கள்? அற்பமான சுகத்துக்காக, அற்ப பொருளை பெற்றுக்கொள்வதற்காக ஏன் இந்த மனிதர்களை நீங்கள் நயவஞ்சகமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்ற அடிப்படையில் நாம் இரண்டு கண்களை ஆக்கின்ற ஒன்று பொய்யை பேசினால் மற்றொன்று உண்மையை பேசும், இரண்டும் ஒன்றை ஒன்று அது பேசிக்கொண்டிருக்கும் என்ற அடிப்படையில் நாம் இரண்டு கண்களை நாம் உங்களுக்கு ஆக்கவில்லையா என்று மீண்டும் இந்த மனிதனை பார்த்து அந்த படைப்பானது கேட்டுக்கொண்டே இருக்கின்றது.